சீமான் அரசியல் வேற களத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அவர் சோலோவா இருக்கார். விஜயோட அரசியல் இது எப்படி சார் இருக்கும் 2026 தேர்தல்?
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்.
சம்டைம்ஸ் வந்து அவர் வந்து 200 தொகுதிக்கு மேல வெல்வோம் அப்படின்றது ஓவர் கான்ஃபிடென்ட் மாதிரி தெரியலையா?
45 விழுக்காடு வாக்கு வீதத்துக்கு மேலே தெளிவாக எடுத்துருவார்.
கண்டிப்பா
45 விழுக்காடுன்னா தெள்ள தெளிவாக தனி ஆட்சி அவர் பிடிச்சிருவார், கன்ஃபார்ம்டு.
கன்ஃபார்ம்டு.
மற்றபடி சீட் கன்வெர்டபிலிட்டி எதிரணியில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் என்ன செய்வாங்கங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சீமான் தனிச்சு போட்டியிட்டு எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை மீண்டும் ஒரு முறை 2026 செய்ய போகிறாரு. இன்எலிஜிபிள் இன்கேப்பபிளாக இருந்தால் விஜயால் எடப்பாடிக்கு பாதிப்பு இல்லை. ஒருவேளையில் அவர் தேத்தி பிடிச்சி ஒரு அணி அமைச்சோ 214 போட்டுட்டாருன்னா ஒரு சினிமா ஹீரோவா கமலஹாசனும் விஜயகாந்தும் அடிப்படை அதிமுக ஓட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்த மாதிரி அவர் அதிக அளவு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது வந்து. அப்புறம் திருச்சியில் போய் பேசும்போது அதை பற்றியெல்லாம் பேசாதீங்க, மோடி ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தின போகிறதான் எல்லாம், இது விஷமிகள் அதை பற்றிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு அதுவும் என்ன தான் சொல்றாரு. நான் அதில் வந்து ஏன் ஜாதிக்காக கேட்கல,
சீமான் மேலே வந்து பப்ளிக் கிட்ட ஒரு நான் நாளுக்கு நாள் பப்ளிக் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட வந்து சீமானை பார்க்கும்போது சீமானோட முதல்ல இருந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற சீமானோட பேச்சுக்கள் வந்து நிறைய கவர்ந்து இழுக்கிறது. இளைஞருக்கு மத்தியில் மீண்டும் விட்டு போன இளைஞர்களை மீண்டும் கொண்டு வராங்க, பப்ளிக்கை கொண்டு வரதா ஒரு தகவல் இருக்கு.
100க்கு 100 உண்மை. அவர் ஹீரோவா நிற்கிறாரு, எல்லா தேர்தல் களத்திலும் நிற்கிறாரு.
அது அந்த தனித்து நிற்கிறன்றதான் அவரோட இதுவே.
தனித்து நிற்கும் போது நோட்டுக்கு சீட்டுக்கு மேலே போகாம மக்களை நம்பி நிற்கிறாருங்கிற ஒரு இமேஜ் வருது. இப்போ நிறைய இஷ்யூஸ்க்காக எடுத்து நிற்கிறாரு.
ஆனா அதே நேரத்தில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் சில நேரத்தில் ஆயிடுறது கவனிக்க வேணும்ல.
கண்டிப்பா ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறாரு, நான் மறுக்கல. அப்துல் கலாம் மேட்டர்னாலும் சரி,
Vijay வந்து என்னோட தம்பி Vijay இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவர் முதல்வர் சந்திப்பிற்கு பிறகு விஜயை வந்து குறுக்கா மறுக்கா போடுற, என்ன நீ எல்லாம் சிஎம்மா, நாங்களும் சிஎம், நாங்களும் இதை 8% ஓட்டு உயர்ந்திருக்கிறோம், இத்தனை ஓட்டு வாங்கியிருக்கோம், நாங்கள் பேசக்கூடாது அப்படின்னு Vijay மேலே இப்போ ஸ்ட்ராங்காக அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு அரசியல் மாறுது இல்லை?
Vijay அட்டாக் வந்து அப்ப இதுவரை 7% வாக்க எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்திருக்கிறார்.
ம்
எடப்பாடி இப்போ வந்து நிலைப்பாட்டில் மாறிட்டார், சீமான் மாறல்ல.
ம்
4 அரசியல் விமர்சகர்கள் இதை மறைச்சாலும் மணி மறைக்கிறாரு, நேர்மை இல்லை. மணி நேர்மையாளர்னா நான் இதை பேசணும் பிறகு அவர் நேர்மையா இதை பதிவு பண்ணணும்.
ம்
பெரிய நேர்மையாளர்னா இதை பதிவு பண்ணணும்.
நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம்
அதாவது ஒவ்வொரு மூத்த பத்திரிகையாளர்களும் தங்களுக்கான அஜெண்டா வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. அது பப்ளிக்குக்கும் தெரியுது.
அதாவது பப்ளிக்கு வந்து அன்னப்பறவை மாதிரி அவங்க சீர்தூக்கி பார்க்கணும்.
Vijay ப்ரோ பற்றிய ஒரு கேள்வி. இவர் மீண்டும் அரசியலோட இந்த 2026க்கு அப்புறம் அவர் திரும்பவும் சினிமாவுக்கு வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சினிமாவில் அவர் விட மாட்டார்.
விட மாட்டாரு.
ஆனால் ஒரு அச்சம் வந்துட்டு, சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிறவாருங்கிற அச்சம் வந்துட்டு,
சிவகார்த்திகேயன் கையில இவர் தானே துப்பாக்கி கொடுத்துட்டு வந்தாரு.
என்ன நீ சுற்றாதங்கிறனால தான் நீ பெரிய ஆளுதாங்கிறத அக்செப்ட் பண்ணி தான் அந்த துப்பாக்கியை கொடுத்தார்.
அப்ப மறுபடியும் சினிமாவுக்கு வந்துடுவாரு, ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சிருவாரு, படங்களை தொடர்ச்சியா நடிப்பாருன்றீங்களா?
கண்டிப்பாக என்னோட கணிப்பு ஒரு கடைசி படங்கிறது தண்ணியில் எழுத வேண்டிய கதை தான். அது கடைசி படங்கிறது தண்ணியில் எழுத வேண்டிய ஒரு விஷயம்தான்
ஓ, இப்ப ஜனநாயகன் கடைசி படமா இருக்காது.
இருக்க. அதனால தான் மனசார சொல்கிறேன், இயற்கை நீதிப்படி கடவுள் அருள்படி உங்களை 30,000 ஓட்டில் தோக்கடிப்பேன்னு நான் சொன்னோம்னா தோக்கடிச்சு காட்டுவேன். அது கடவுள் அருள் எனக்கு கிடைக்கும்.
அது எங்க நின்னாலும்
எங்க நின்னாலும் ஒரு நியாயமான ஒரு இது இருக்குது. இப்போ நம்மளும் சொட்டத்தலைங்கிறத நீ உருவக்கேலி 4 வர வச்சு பண்றதுனால நீ விற்க வச்சிருக்க Vijay ப்ரோங்கிறத உங்கள்கிட்ட நான் சுட்டி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையா எனக்கு கொடுக்குறேன். அப்போ இதெல்லாம் சில்லறத்தனமான வேலை. நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், தரம் என்ன, தகுதின்னு தெரியாம சல்லி பசங்க நம்மகிட்ட விளையாடுறாங்க.
பறக்குது வேகத்தில் பறந்தது, வாசனையும் வாசிக்கும் உலகம் அறிந்தது. சுத்தமா உண்மை எங்கே சாமர்த்தியம் காணிக்க ப்ளூ பிக்ஸ் மாறுது வாழ்க்கை தான். bluepix news உன் கண்ணில் சுரு.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான சென்சிட்டிவான விஷயங்களை பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கும் பிரதர்.
சார், 2026 therthal eppadi irukum நினைக்கிறீங்க? அதாவது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செய்தி, ஒவ்வொரு நாள் அப்டேட் ஆகுது. ஸோ எடப்பாடி அவர்களோட அரசியல், அதாவது கிட்டத்தட்ட அவரோட பிரச்சாரம் வந்து வீரியம் போய்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அரசியல் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. சீமான் அரசியல் வேற களத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, அவர் சோலோவா இருக்கார். விஜயோட அரசியல் இது எப்படி சார் இருக்கும் 2026 தேர்தல்?
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்.
ஒரே லைன்ல சொல்லிட்டீங்க. ம்
ஸ்டாலின் 57 62 காமராஜ் உயரத்தில் இருக்கிறார்.
ம்
பலருக்கு தெரியாது, 62ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சென்னை ஜிம்கானா கிளப்புக்கு எதிராக சென்னை மாநகராட்சி சார்பாக, திமுக மாநகராட்சி சார்பாக காமராஜருக்கு முதலமைச்சருக்கு செலவு வச்சு நெஹ்ருவை பிரதமர் கொண்டு திறந்து வச்சு தான் 4 மாதத்துக்கு பிறகு தேர்தலுக்கு போனார் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை.
ம்
ஆக அந்த ஒரு உயரத்தில் இன்னைக்கு ஒரு கூட்டணி பலத்தில் ஸ்டாலின் இருக்கிறார்.
அதுக்கு மாற்று கருத்தே இல்லைன்றீங்க.
மாற்று கருத்தே இல்லை.
சம்டைம்ஸ் வந்து அவர் வந்து 200 தொகுதிக்கு மேலே வெல்வோம் அப்படின்றது ஓவர் கான்ஃபிடென்ட் மாதிரி தெரியலையா?
45 விழுக்காடு வாக்கு வீதத்துக்கு மேலே தெளிவாக எடுத்துருவார்.
கண்டிப்பாக
45 விழுக்காடுன்னா தெள்ள தெளிவாக தனி ஆட்சி அவர் பிடிச்சிருவார், கன்ஃபார்ம்டு.
கன்ஃபார்ம்டு. ஆ ம்
மற்றபடி சீட் கன்வெர்டபிலிட்டி எதிரணி அலைஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து சீட் கன்வெர்டபிலிட்டி இருக்கும்.
ம்
அதை தான் நான் பார்க்குறேன். இப்போ ஒரு அபண்டன் காசுனா தேமுதிகவையும் தன் பக்கம் எடுத்துக்கிட்டார்.
அது கிட்டத்தட்ட நெருங்கிடும்.
ஆல்மோஸ்ட் 90% திமுக அணியில் தான் தேமுதிக இருப்பாங்க.
ம் ம்
அவர் அடுத்தபடியாக ஓபிஎஸ்ஸையும் தன் பக்கம் கொண்டு வந்துட்டார்.
ம்
அவங்களும் ஆல்மோஸ்ட் 90% திமுக அணியில் தான் இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில் எதிரணியில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் என்ன செய்வாங்கங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தொகுதி பங்கீடு 2 முறை அடிபட்டிருக்காங்க.
ம்
இப்போ அடிபட மாட்டாங்க, ஆனால் இன்னும் அது முடிவாகாம தான் இருக்குது. சீமான் தனிச்சு போட்டியிட்டு எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை மீண்டும் ஒரு முறை 2026 செய்ய போகிறாரு.
ம்
Vijay இன்எலிஜிபிள் இன்கேப்பபிளாக இருந்தால் விஜயால் எடப்பாடிக்கு பாதிப்பு இல்லை.
ம்.
இன்காம்பிட்டன்ட் விஜய்னு நாம சொல்லும்போது அவர் இன்காம்பிட்டண்டாக இருந்தாருன்னா எடப்பாடிக்கு பாதிப்பு இல்லை.
ஆனால் அதை தொடர்ந்து நீங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க ஆணித்தரமாக.
ஆனால் சீமான் கூட கம்பேர் பண்ணும்போது Vijay இன்காம்பிட்டன்ட் இன்எலிஜிபிளாக போவார், சீமானுக்கு அது ப்ளஸ் ஆகும்னு சொல்லும்போது எடப்பாடி கூட கம்பேர் பண்ணும்போது மட்டும் அவர் காம்பிட்டண்டாக இருப்பாருன்னு சொன்னால் நான் டபுள் டாக் பேசுகிறதாட்ட அர்த்தம்.
ம்
விஜய்க்கு காம்பிட்டன்சி பற்றி எனக்கு டவுட்ஃபுல் தானா, அவர் எலிஜிபிலிட்டி பற்றி எனக்கு சந்தேகம்தான், அவருக்கு கேப்பபிலிட்டி குறைவுன்னு நான் கருதுகிறேன். ஒருவேளையில் அவர் தேத்தி பிடிச்சி ஒரு அணி அமைச்சோ 214 போட்டுட்டாருன்னா ஒரு சினிமா ஹீரோவாக கமலஹாசனும் விஜயகாந்தும் அடிப்படை அதிமுக ஓட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்த மாதிரி அவர் அதிக அளவு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது வந்து அதிமுக ஓட்டுக்கு தான். Vijay எக்ஸ் ஓட்டு எடுத்திருக்கிறாருன்னா X/2 அதிமுக தான் வந்திருக்கும்.
ம்
அனதர் X/2 தான் மீதி எல்லா கட்சியிலேருந்து வந்திருக்கும். Vijay எடுக்கிற ஓட்டில் பாதி ஓட்டு அதிமுக ஓட்டு தான், மீதி ஓட்டு தான் நியூ ஓட்டு.
ம்
திமுக பாதிக்கப்பட்டது, பாஜக பாதிக்கப்பட்டது, நாம் தமிழர் பாதிக்கப்பட்டதெல்லாம் மீதி ஓட்டாக தான் இருக்க முடியும். ஸோ பிரதான எதிர்கட்சியான எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைகிறாரு.
ம்
பாஜக கூட அணி சேர்ந்தா அது ஆட்சியை பிடிக்க முடியாது, கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேட்டா எய்த்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு பாஜக மைனஸ்ன்னு 2021க்கு மேலே பேசினவங்க இப்போ பாஜக கூட சேர்ந்தாதான் ரெண்டாவது இடத்தை தக்க வைக்க முடியும்னு என்னையும் பாஜகவும் பிரிக்க முடியாது, நானும் பாஜகவும் ஒன்றா தான் இருக்கிறோம், பிரிக்க சதின்னு அவர் சுட்டி காட்டுறாரு. அண்ணாமலையை, ஆடிட்டர் குருமூர்த்தியை உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் ஆர்டியை குறிப்பிட்டு அவர் பேசுறாரு.
ம்
10.5% இடஒதுக்கீட்டில் மாற்றி மறித்து பேசுகிறாரு. முதல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம் போட்டார்.
ம்.
அப்புறம் கடலூர் கூட்டத்தில் நான் தான் 10.5 தந்தேன், நான் தருவேன்னாரு. அப்புறம் திருச்சியில் போய் பேசும்போது அதை பற்றியெல்லாம் பேசாதீங்க, மோடி ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தின போகிறதான் எல்லாம், இது விஷமிகள் அதை பற்றி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு அதுவும் என்ன தான் சொல்கிறாரு. நான் அதில் வந்து ஏன் ஜாதிக்காக கேட்கல. மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், வலையர், ஊராளி கவுண்டர் போன்ற சமூகங்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் எடப்பாடிக்கு எதிராட்டும் CV சண்முகத்துக்கு எதிராட்டும் நான் குரல் கொடுத்தேன். அப்போ நான் அந்த குரலை கொடுக்கும்போது என்ன விஷமிகள்னு மறைமுகமாக தாக்கி அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம்.
இது என்னை பொறுத்தவரை நல்லாவே தெரியுது.
அது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. ம்.
Vijay புள்ளி விவர புள்ளிகள்னு சொல்றது என்ன தாக்கி எனக்கு மரியாதை கொடுக்க போறது விட பல மடங்கு இது பெருசாக கருதுறேன்.
ம்.
Vijay அன்டெஸ்டட் not proved.
ம்.
இது ஐயா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமலே பணம் செலவழிக்காமலே 20% வாக்கெடுத்த ஒரு பெரிய தலைவர் ஐயா.
ம்.
புரியுதுல்ல? ஐயாவை நான் மதிக்கிறேன்.
ம்.
Vijay நிரூபிச்சாதான் Vijay க்கு மரியாதை.
ம்.
அப்போ அவர் வந்து 10.5ல் குழம்புறாரு.
ம்.
ரெண்டாவது இடத்துக்கு பாஜக விடமாட்டாங்கிறாரு.
ம்.
அப்போ இந்த களம் வந்து ஸ்டாலினுக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப எளிதாக இருக்குது.
ம்.
அடுத்த கட்டம் சீமான் தான் 2021 ஸ்டாலின் தனியாட்சி வர்றதுக்கு முக்கிய காரணம். கமலஹாசனும் தினகரனும் பாதிக்கப்பட்ட போது சீமான் 6.5% வாக்கு எடுத்ததுனால தான் 5.5% வாக்கெடுத்த ஸ்டாலின் வந்து தனியாட்சி வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஸ்டாலின் வந்து தனியாட்சி அமைக்க முடிஞ்சது. கமலஹாசன் தினகரன் மாதிரி சீமானும் பலகீனப்பட்டிருப்பாருன்னா ஸ்டாலினுக்கு வந்து தனியாட்சி அமைஞ்சிருக்காது,
ம். அதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்காது.
ஏற்பட்டிருக்காது. ஸ்டாலின் தான் வந்திருப்பார், கூட்டணி ஆட்சி தான்.
ம்.
இவங்களை மாதிரி சீமானும் கீழே போயிருப்பாருன்னா அதான் நிலைமை வந்திருக்கும். ஆனால் சீமான் ஸ்டெடியாக நிற்கிறாரு, எல்லா தேர்தலையும் நிற்கிறாரு. விக்கிரவாண்டியில் அள்ளி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடு, கிள்ளி கொடுக்காத எண்ணி கொடுன்னு தெளிவாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் கொடுக்கணும்னு தன்னோட நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறாரு.
இல்ல, சீமான் மேலே வந்து பப்ளிக் கிட்ட ஒரு நான் நாளுக்கு நாள் பப்ளிக் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட வந்து சீமானை பார்க்கும்போது சீமானோட முதல்ல இருந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற சீமானோட பேச்சுக்கள் வந்து நிறைய கவர்ந்து இழுக்கிறது. இளைஞருக்கு மத்தியில் மீண்டும் விட்டு போன இளைஞர்களை மீண்டும் கொண்டு வராங்க, பப்ளிக்கை கொண்டு வரதா ஒரு தகவல் இருக்கு.
100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மை.
அது உண்மைதானே?
அவர் ஹீரோவாக நிற்கிறாரு, எல்லா தேர்தல் களத்திலும் நிற்கிறாரு.
அது அந்த தனித்து நிற்கிறன்றதான் அவரோட இதுவே.
தனித்து நிற்கும் போது நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகாமல் மக்களை நம்பி நிற்கிறாருங்கிற ஒரு இமேஜ் வருது.
ம்.
இப்போ நிறைய இஷ்யூஸ்க்காக எடுத்து நிற்கிறாரு.
ம்.
இலவசங்கள் எது பண்ணாலும் சரி, பறையர் தேவேந்திரர் இடஒதுக்கீட்டு உயர்வுனாலும் சரி, திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுனாலும் சரி, பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள்ங்கிற அந்த இஷ்யூனாலும் சரி, எந்த விஷயம் இறங்குனாரு, பட்டியல் வெளியேற்றினாலும் சரி, ஆடு மாடு அந்த வனத்துறை அவங்களுக்கு எதிராக மக்களுக்காக நிற்கிறாலும் சரி, தெளிவாக நிற்கிறாருன்னு சொல்லும்போது அவர் வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு.
எந்த விஷயம்னாலும் இறங்கி அடிக்கிறாரு.
அவர் வளர்ச்சிங்கிறது அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் பலகீனப்படுத்தி வளர்கிறார்.
ஆனா அதே நேரத்தில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் சில நேரத்தில் ஆயிடுறது கவனிக்க வேணும்ல.
கண்டிப்பாக ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறாரு, நான் மறுக்கல.
ம்.
அப்துல் கலாம் மேட்டர்னாலும் சரி, அண்ணா காமராஜ் மேட்டர்னாலும் சரி, அதில் அவருக்கு வந்து அந்த சில எண்ண ஓட்டங்களை அது சொல்லும்போது வந்து ஃபேக்சுவல் எரர் ஆயிடுது.
ம். அண்ணா ஆ.
அதை ட்ரால் பண்ண தான் செய்வாங்க.
ம். ம்.
அதில் நோக்கம் வந்து அண்ணாவின் உடல்நிலை மீது காமராஜ் கரிசனம் கொண்டாருங்கிறதான் நோக்கம்.
அதை ஒத்துக்கிறீங்க? ம்.
அதே மாதிரி காமராஜ் கல்வி வந்து பலருக்கும் வந்து உயர் பதவிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்துங்கிறதான் அதில் நோக்கம்.
ம். ம்.
அதனால அந்த நோக்கத்தை நம்ம வந்து அதில் குறை சொல்லிட முடியாது.
ம்.
நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை நான் மறுக்க வரல.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி. Vijay வந்து என்னோட தம்பி Vijay இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவர், முதல்வர் சந்திப்பிற்கு பிறகு Vijay யை வந்து குறுக்கா மறுக்கா போடுற, என்ன நீ எல்லாம் சிஎம்மா, நாங்களும் சிஎம், நாங்களும் இதை 8% ஓட்டு உயர்ந்திருக்கிறோம், இத்தனை ஓட்டு வாங்கியிருக்கோம், நாங்கள் பேசக்கூடாது அப்படின்னு Vijay மேலே இப்போ ஸ்ட்ராங்காக அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு அரசியல் மாறுதுல்ல.
Vijay அட்டாக் வந்து முதல்வர் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டார்.
ஆ.
அந்த மாநாட்டில் பெரியார் இதுன்னு சொல்லும்போது
ம்.
வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுவில் அடிபட்டு போயிடுவான்னு சொன்னார். ஒன்று.
ம்.
ரெண்டாவது, தம்பி பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாருன்னு சொன்னார்.
ஆமாம்.
விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி அமைச்சாருனால கூட 8, 10ன்னு பலத்தை நிரூபிச்சாரு, அதனால அமைச்சாருன்னு சொன்னார். இன்னைக்கு வர சீமான் சொன்னதானே கரெக்டாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்ததுனால கலைஞர் விமர்சிக்கிறதை விட்டுட்டாரா?
திமுக விமர்சிக்கிறது இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு.
அதை நான் அதை சொல்ல விரும்பல, அந்த வார்த்தை எனக்கு ஏற்புடையதல்ல.
ம். ம்.
பட்டு அந்த விமர்சனத்தை வைக்கிறார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி அண்ணாவளின்னு சொல்லும்போது வந்து அதை அடிக்கிறார் இல்லையா?
ம்.
பெரியாரிய மண்ணுன்னு அடிக்கதானே சொல்றாரு.
ம்.
தனிச்சுக்கிறல உறுதியாக தானே அவர் இருக்கிறாரு.
ம்.
ஸோ இது சீமான் வளர வளர அது எடப்பாடிக்கு மைனஸ்.
ம். ம்.
இப்போ எடப்பாடி சீமானை எங்கெல்லாம் மைனஸ் ஆக்குனார்னா,
ம்.
புதுச்சேரி மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முதல் முதல் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த யூனியன் பிரதேசம். அங்கே பிரதமர் வேட்பாளர் இல்லாத எடப்பாடியை விட பிரதமர் வேட்பாளர் இல்லாத சீமானுக்கு அதிக ஓட்டு.
ஆமாம்.
அப்போ சீமானுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு, அவரோட சித்தாந்தத்துக்கு கொள்கைக்கு ஒரு பார்வை இருக்கு.
அது மக்கள் மனசுல அதிகரிச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதை அதிகரிச்சிட்டு இருக்கு உண்மை.
கண்டிப்பாக பெரிய அளவில் அதிகரிச்சுட்டு இருக்கிறது தான் உண்மை. அடுத்தால திருநெல்வேலியில் சீமானுக்கு 8%, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி, பிரேமலதா அம்மையார் பிரச்சாரம், தேவேந்திர குல வேளாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி, முபாரக் இவங்க கூட கூட்டணி வச்சா ரெட்டை இலை எடப்பாடிக்கும் 8%.
ம். ம்.
ராமநாதபுரத்தில் இதுதான் நிலைமை. அப்போ இதுவரை 7% வாக்கை எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்துருக்கிறாரு.
ம்.
எடப்பாடி இப்போ வந்து நிலைப்பாட்டில் மாறிட்டார், சீமான் மாறல்ல.
ம்.
எடப்பாடி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குல நிற்கல, சீமான் களத்தில் நின்றுருக்கிறாரு.
ம்.
இது எல்லாமே எடப்பாடி மக்கள் கவனிச்சிருக்காங்க, சப்கான்சியஸில் பதியுது.
மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்க 4 அரசியல் விமர்சகர்கள் இதை மறைச்சாலும் மணி மறைக்கிறாரு, நேர்மை இல்லை. மணி நேர்மையாளர்னா நான் இதை பேசணும் பிறகு அவர் நேர்மையாக இதை பதிவு பண்ணணும்.
ம்.
பெரிய நேர்மையாளர்னா இதை பதிவு பண்ணணும். இப்படி நான் மறைக்கிறேன்னு ஏதாவது ரவீந்திரனுக்கு நேர்மை இல்லை, இதை ரவீந்திரன் மறைக்கிறாருன்னு ஒரு கருத்தை சொன்னா கண்டிப்பா மனச்சாட்சிப்படி நான் சொல்றேன், உடனே நான் அதை பதிவு பண்ணுவேன். நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம்
அதாவது ஒவ்வொரு மூத்த பத்திரிகையாளர்களும் தங்களுக்கான அஜெண்டா வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. அது பப்ளிக்குக்கும் தெரியுது.
அதாவது பப்ளிக்கு வந்து அன்னப்பறவை மாதிரி அவங்க சீர்தூக்கி பார்க்கணும். நான் சொல்லக்கூடிய இதில் ஏதாவது தப்பா, ஃபுல்லாக டேட்டா, இந்த டேட்டாவை ஏன் இந்தியா டுடே மணி பேசலை?
ம்.
நான் கேட்கறது, சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% தானே இருந்தார். ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு 8.2க்கு வந்திருக்காரு. அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே வந்திருக்காரு. யாரை பலகீனப்படுத்தி, எந்த ஓட்டை பலகீனப்படுத்தி வந்திருக்கிறாரு? ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமி ஓட்டை பலகீனப்படுத்தானே வந்திருக்கிறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம அவரும் CV Shanmugam சேர்ந்து இடஒதுக்கீட்டில் அநீதி இழைச்சதுனால தானே சீமான் இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கிறாரு. இன்னும் எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிர்ப்புங்க நிலைப்பாட்டில் இருந்து மாறிட்டாரு, சீமான் மாறலைங்கிறது உண்மைதானே.
ம்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்கல, சீமான் நின்னாருங்கிறது உண்மைதானே. இப்படி விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர் இங்கெல்லாம் நிற்காத கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி தானே சீமான் மேலே வந்திருக்கிறாரு. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காததுனால மாற்றணி வந்த அண்ணாமலை எடுத்த 18% வாக்குலையும் சீமான் உள்ள புகுந்து பெரிய அளவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதெல்லாம் நேர்மையா பிரியன்னு சொல்லணும். இதெல்லாம் நேர்மையானவர், ஆனஸ்டானவர்னா இவர் இந்தியா டுடே மணி சொல்லணும், சவுக்கு சங்கர் சொல்லணும், ரங்கராஜ் பாண்டே சொல்லணும். இதெல்லாம் நடந்த விஷயம். நாளைக்கு நீங்க என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணுங்க.
இல்லை, என்னுடைய ஒரே கருத்து, தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட அந்த பத்திரிகையாளர்கள், விசில் ப்ளோயர்ஸ் யாராக இருக்கட்டும், பப்ளிக் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற கருத்து, போன வீடியோவில் என்ன பேசுனது, எல்லாருக்கும் ஒரு ஒரு கருத்து. ஸோ பப்ளிக் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்லணும் அவங்க சொல்லணுன்ற அவசியமே ஏற்படலை.
இல்லை இல்லை இல்லை, அவங்க என் சகோதரர்கள் தான், அவங்க எனக்கு போட்டியாளர்கள் அல்ல.
ஆ ஆ
நான் பிளேயர், அவங்க அரசியல் விமர்சகர்கள் தான்.
ஆ
நான் பிளேயருங்கிறது முதுன் பழனிசாமி ஐயாவுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கும் தெரியும், ப்ரோ அன்புக்குரிய பாசத்துக்குரிய ப்ரோ Vijay அவர்களுக்கும் தெரியும்.
ம். ம். இன்னும் பாசமா இருக்கீங்க.
அவர் மேல நமக்கு என்னங்க, அவர் ப்ரோ தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆ சரி. ப்ரோ தான். ஆ.
மிகப்பெரிய டான்சர் அவர்.
ம்.
டான்ஸுக்குன்னே எதுவுமே இல்லை.
ம்.
மினிமம் கேரண்டிலெல்லாம் கேரளாவில் அவர் ரஜினியோட மேலு.
ம்.
ஹோல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரஜினி தான் மேலு, Best entertainer whole இந்தியாவில்.
One of the best entertainer. உச்சத்தை தொட்டாச்சு.
ஆமாம், தமிழ்நாட்டில் ரஜினி தான் மேலு டில் டுடே.
ம். ம்.
ஆனால் கேரளாவில் நீங்கள் மேல்,
ம். ரஜினிக்கு மேலே கேரளால.
ரஜினிக்கு மேலே தான் கேரளாவில்.
ம்.
மினிமம் கேரண்டியில் ரஜினிக்கு மேலே தான்.
ம். ம்.
ஒரு வேளையில் இந்த கூலி சேல்ஸ் வந்து உங்களோட பெரிய அளவு போயிருக்கும்.
ம்.
கூலியோட சேல்ஸுங்கிறது all India பெரிய ஸ்டாருங்கும் போது அதுக்கு நீங்கள்லாம் அது கம்பேரிட்டிவ் இல்லை.
அது pan India, all India level அது. ம்.
அதுக்கு ஒரு 60% 70% தான் ஜனநாயகம் வர முடியும்.
ம்.
அது வேற. அப்போ நீங்கள் கபாலிக்க சேல்ஸுக்கு தெரியல.
ம்.
அப்போ உள்ள நிலைமை தான் இன்றைக்கும் கூலிக்க சேல்ஸுக்கு ஜனநாயகம் இல்லை.
ம்.
கூலிக்கு ஒரு 60% தான் ஜனநாயகம் சேல்ஸ் ஆகும்.
ம்.
ஆனால் கேரளாவில் ஈக்குவலைஸ் பண்ணி வரலாம்.
ம். ம்.
ஸோ கேரளாவில் உங்களை யார் ரசிக்கிறான்னா உங்கள் டான்ஸுக்கு ரசிக்கிறான்.
ம்.
பெரிய டான்ஸர் நீங்கள், ஃபைட்டர். அந்த விஜயகாந்த் அந்த மாதிரிலாம் ஃபைட் சொல்ல முடியாது. ஃபைட் ஓகே, பெர்ஃபார்மர் குணச்சித்திர ரோலெல்லாம் இப்போ ஆஃப் லேட் நல்லா பண்ணுறீங்க.
ம்.
இதெல்லாம் உண்மை தானே. அதே மாதிரி மினிமம் கேரண்டி வந்து சாதாரண சுமார் படங்களுக்கும் உங்கள் மினிமம் கேரண்டிங்கிறது எக்ஸ்ட்ராடினரி.
இப்போ அதே மாதிரி ஒரு அரசியல், இப்போ அரசியலை தவிர்த்து மீண்டும் Vijay ப்ரோ பற்றிய ஒரு கேள்வி. இவர் மீண்டும் அரசியலோட இந்த 2026க்கு அப்புறம் அவர் திரும்பவும் சினிமாவுக்கு வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சினிமாவில் அவர் விட மாட்டார்.
விட மாட்டாரு.
ஆனால் ஒரு அச்சம் வந்துட்டு, சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிறவார் உங்கிற அச்சம் வந்துட்டு,
சிவகார்த்திகேயன் கையில் இவர் தானே துப்பாக்கி கொடுத்துட்டு வந்தாரு.
என்ன நீ சுற்றாதங்கிறனால தான் நீ பெரிய ஆளு தாங்கிறத அக்செப்ட் பண்ணி தான் அந்த துப்பாக்கியை கொடுத்தார்.
ம்.
அதே மாதிரி அவர் வாரிசு துணி வரும்போது என் படத்துக்கு நான் தான் போட்டின்னு சொன்னாருன்னா துணிவு தன்னை தாண்டிருமோன்னு அச்சப்பட்டுட்டார்.
ம். ம். ம்.
வாரிசு தான் மேலே போச்சு. நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி சென்டிமெண்ட் படமாக்கி ஃபேமிலி ஸ்டோரி ஆக்கி துணிவை விட வாரிசு மேலே போயிட்டு மறுக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் ஒருவேளை துணிவு
ஆனால் துணிவும் வசூல் ரீதியான வெற்றி தானே. ஆ.
நான் வந்து இல்லை, துணிவாக நான் குறைச்சி சொல்லலை, தெளிவான வெற்றி படம் தான்.
அது சரி, சினிமாக்குள்ளே வேண்டாம். ஆ. ம். ம்.
இனிஷியல் ட்ரா துணிவுக்கு தான் நல்லா இருந்தது.
ம்.
பட் ராங் நல்ல ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுங்கிறதுல வாரிசு வந்துருச்சுன்னு ஏன் கணிப்பாக சொல்கிறேன்.
வந்துருச்சு. சரி, உங்கள் கணிப்பு. ஆ.
இப்போ நான் Vijay மேலே இதில் நெகட்டிவ் இருந்தான்னா துணிவு தாண்டி பேசிட்டு போனாலும் இவன் கேட்க போகிறான்.
யாரும் கேட்க போகிறது இல்லையா?
அப்போ நான் வாரிசு தான் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் துணிவு அடிச்சிருமோன்னு நீங்கள் பதறினீங்க, சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிடுவானோ நீங்கள் பதறினீங்க.
ம். அப்போ மறுபடியும் சினிமாவுக்கு வந்துடுவார், ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிருவாரு, படங்களை தொடர்ச்சியாக நடிப்பாருன்றீங்களா?
கண்டிப்பாக என்னோட கணிப்பாக ஒரு கடைசி படங்கிறது தண்ணியில் எழுத வேண்டிய கதை தான். அது கடைசி படங்கிறது தண்ணியில் எழுத வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ஓ. இப்போ ஜனநாயகன் கடைசி படமாக இருக்காது, இருக்காது, தொடர்ச்சியாக நடிப்பார்.
இருக்கா இருக்காது இருக்கா இருக்கா. வேற படம் நடிக்கலைன்னா தான் அது கடைசி படம்.
ம்.
வேற படம் கண்டிப்பாக நடிப்பாருங்க தான் என்னோட பார்வை.
ம். ம்.
இப்போ நாம் வந்து அவரை சினிமா ரீதியாக அவரை நம்ம கரெக்டாக தான் பேசுகிறோம்.
ம்.
என்னைக்கு திருமலை ஷூட்டிங்கில் அவர் ஹைதராபாத்தில் இருக்கும்போது கன்ஃபியூஸ்டாக இருக்குது சார், எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு கலங்கி நிற்கும்போது, இல்லை Vijay உங்களுக்கு மினிமம் கேரண்டி இருக்குது, மினிமம் கேரண்டி இருக்கவங்க தான் நம்பர் ஒன் ஆக முடியும்னு நான் சொன்னேன்.
அது நீங்க சொல்லியிருக்கீங்க. ம்.
இது அவருக்காக சொல்லலை, அவருக்கு நண்பருக்காக தான் சொன்னேன்.
ம்.
எந்த கன்சிடரேஷனும் இல்லாமல் அவன் நண்பன் என் நண்பன், என்னோட சாருக்கு ஒரு ரிலேட்டிவ், எட்மண்ட் சாருக்கு ரிலேட்டிவ், அவன் கேட்டுக்கிட்டாங்கிறதுக்காக நான் அந்த சொன்னேன்.
ம். மனசார சொன்னீங்க.
மனசார தான் சொன்னது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அதனால தான் மனசார சொல்கிறேன். இயற்கை நீதிப்படி கடவுள் அருள்படி உங்களை 30,000 ஓட்டில் தோக்கடிப்பேன்னு நான் சொன்னோம்னா தோக்கடிச்சு காட்டுவேன். அது கடவுள் அருள் எனக்கு கிடைக்கும், எங்கே நின்னாலும் கிடைக்கும்.
அது எங்க நின்னாலும்.
ஏன்னா நான் டாக்டர் ராமதாஸை வந்து ஏன் 2009லையும் 19லையும் தோக்கடிக்க முடிஞ்சுன்னா 98ல் அவரை கலைஞர் காலி பண்ணும்போது எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு நான் தான் காப்பாற்றி விட்டேன்.
ஓ! ஆ.
அப்போ இதில் ஒரு இயற்கை நீதி இருக்கணும்.
ம்.
இப்போ எடப்பாடிக்கு எதிராக என்னோட இந்த ஆயுதங்கள்லாம் ஏன் பலிக்குதுன்னு சொன்னால், ஆடிட்டர் குருமூர்த்தி அவரை தூக்கி போடும்போது அவர் நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி, தேசபக்தம் உள்ள கம்யூனிட்டி, அந்த அவரை தூக்கி போடக்கூடாது, தூக்கி போட்டால் எல்லாரும் மளமள மளமளன்னு சசிகலா காலில் போய் சசிகலா தலைவி ஆயிடுவாங்க, ஸ்டாலின் வர்சஸ் சசிகலா வந்துடும், அதுக்காக நம்ம மோடியும் நம்மளும் வேலை பார்க்குறோம், அதனால அவரை அடிக்கக்கூடாது, ஸ்ட்ரெங்தன் ஆகட்டும்னு சொன்ன வேணாம்.
ம். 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 ம்.
ஸ்ட்ரெங்தன் ஆன பிறகு அவர் நம்மளெல்லாம் ஜஸ்ட் லைக் that பேசினார்னா இயற்கை நீதிப்படி அவரை மார்ஜினலைஸ் பண்ண முடியும். அவர் டெமோக்ராட்.
ம்.
இப்போ சசிகலாவை நம்ம வீழ்த்தினோம்னா அது வந்து அவங்க டெமோக்ராட் இல்லை. சசிகலாவை நம்ம வீழ்த்தினோம்னாலும் அதில் நியாயம் இருக்கு.
ம்.
ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி விட்டு நடராஜன் வேலை பார்த்தாரு.
ம்.
நாடார்களின் தாதுமணல் தொழிலை அடிக்கணும்னு, தாதுமணல் தொழில் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு தொழில், அதில் இருந்தது நாடார்கள் பெரிய அளவில் 4-5 கம்பெனி நாடார் கம்பெனி.
ம்.
அதனால் அந்த கம்பெனி அடிக்கணுங்கிறதுக்காக இவர் பாலபிரஜாதி அடிகளார் போன்றவர்களெல்லாம் தூண்டி விட்டு, அதிமுககாரங்கெல்லாம் தூண்டி விட்டு அவர் வேலை பார்த்தாருன்னா அதற்கு எதிராக நம்ம கருங்கல் ஜார்ஜியை வச்சு எதிர்வினை ஆட்டினது மட்டுமல்ல, மனித நீதிக்கு மனித நீதிங்கன்னு அடிப்படையில் அவருக்கு எதிரான அரசியலையும் நாம் செய்ய முடிஞ்சதுன்னா நியாயம் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி Vijay பிரபுக்கு எதிரான அன்னைக்கு 30,000 ஓட்டில் தோக்கடிப்போம்னா திருமலை ஷூட்டிங்கில் அவர் ஹைதராபாத்தில் இருக்கும்போது அவருக்கு நாம் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல், கன்சிடரேஷன் இல்லாமல், ஒரு நண்பனுக்காக சாருக்கு ரிலேட்டிவ்க்காக நம்ம கொடுத்த ஐடியா அவருக்கு பயன்பட்டது.
கொடுத்த ஐடியா. ம்.
அந்த பயன்பாடெல்லாம் இருக்கிறனால தான் நாம் வந்து இன்னைக்கு அவரை தோக்கடிப்போம்னா கடவுள் அருள் நமக்கு கிடைக்கும், நம்ம தோக்கடிப்போம்.
ம். உங்களுக்கு இருக்கு.
இது நான் இயற்கை நீதிப்படி தான் வரேன்.
ம்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார்.
ம்.
எய்தர் எடப்பாடி எலெக்ஷன் நம்மெல்லாம் தூக்கி நிறுத்தனால தான் அவரை புல் டவுன் பண்ணுறதுக்கும் நமக்கு அந்த இயற்கை நீதியும் இயற்கையும் நமக்கு வந்து துணை நிற்குது.
துணை நிக்குதா?
ஸோ நம்ம வந்து நியாயத்துக்கு புறம்பாக எங்கேயும் போகிறதில்ல.
ஆ.
மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் தான் நாம் செய்கிறோம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் உருவக்கேலி Vijay நம்மளை பண்ணும்போது இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் எந்த ஷூட்டிங் வந்தாலும் வழுக்க தலையோட தான் வருவார். இப்போ இல்லை, அப்போவே 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே கவலைப்பட மாட்டார்.
இமேஜ் பற்றி கவலைப்படுறதில்ல. ம்.
அண்ணன் சிவாஜி வந்து கூட்டத்துக்கு வந்தாருன்னா நான் மேக்கப் போடலன்னு காட்டுறதுக்கும் என்னவோ சோடா வாங்கி சோடா வந்து முகத்தை
அப்படியா?
தொடச்சிக்குவார்.
ஆ.
ஒரு அவரோட காங்கிரஸ் உள்ள அந்த கதர் சோடா இருக்கும், சோடா கொஞ்சம் குடிச்சிட்டு சோடா முகத்தில் வச்சு முகத்தை தொடச்சிக்குவார்.
ஆ. ஆ.
நான் மேக்கப் போட்டுட்டு வரலங்கிறத மக்கள்கிட்ட காட்டுவார்.
ஆ. கொஞ்சம் ஷைனிங்காக. ஆ.
ஸோ ஒரு நியாயமான ஒரு இது இருக்குது.
ம்.
இப்போ நம்மளும் சொட்டத்தலைங்கிறத நீ உருவக்கேலி 4 வர வச்சு பண்ணுறதுனால நீ விற்க வச்சிருக்க Vijay ப்ரோங்கிறத உங்கள்கிட்ட நான் சுட்டி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையா எனக்கு கொடுக்குறேன்? தேவையில்லைல்ல.
அந்த வார்த்தை வர்றதுனால திருப்பி பேச வேண்டிய நிலைமை ஏற்படுது.
நீ அதை சொல்றதுனால தானே நீ என்ன தூண்டி விட்டு இதை சொட்டத்தலைன்னு சொல்றதானே நீ சொட்டத்தலை தான் விற்க வச்சிருக்கேன்னு நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்.
இதெல்லாம் தேவையா?
ம்.
அப்போ இதெல்லாம் சில்லறத்தனமான வேலை. நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், தரம் என்ன, தகுதின்னு தெரியாம சல்லி பசங்க நம்மகிட்ட விளையாடுறாங்க.
ம்.
நம்ம மனித நீதிக்கு மனித நீதின்னு செயல்படக்கூடிய ஆள்.
ம்.
எங்கேயும் I can do and undo things எல்லாம் நான் போக முடியாது.
ம்.
காட்ஸ் கிரேஸ் இருந்தால் தான் நம்ம இதுலையும் ஜெயிக்க முடியும்.
ம்.
அப்போ அதில் நியாயம் இருக்கணும். மனித நீதிக்கு மனிதன் தான் நம்ம செயல்படணும். இதில் நியாயமற்றவராக செயல்படுறது Vijay, Vijay சுற்றி இருக்கக்கூடிய கூட்டம் அதுதான்.
கூட்டம். ஆ.
நம்ம நியாயத்தோடு தான் செயல்படுறோம்.
ம்.
ஸோ ப்ரோ எங்கே கண்டெஸ்ட் பண்ணாலும் ப்ரோ வந்து தோற்கடிக்கப்படுவாருங்கிறது உறுதி.
30,000 ஓட்டில் அடிப்பீங்க.
அதுவும் நியாயம் இருக்குங்கிறதையும் சொல்லி முடிக்கிறேன்.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
Blue Pix News, உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை நேரு.